பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் ஒரு மணிக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க இன்றைக்கான கணிப்பு பார்த்துருவோம். இப்போ வந்து சி போர்டோ பி போர்டோ ஏ போர்டோ எந்த போர்டு எடுத்துட்டாலும் ஸோ ஒரு நம்பர் நிறுத்துறான்னா கரெக்டாக பாருங்கள். கரெக்டாக வாட்ச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீங்களும் நம்ம ரிசல்ட்டை வந்ததுக்கப்புறம் நீங்களும் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா நம்ம ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு ஏதோ ஒரு டைமு நம்ம ஏதோ ஒரு டைம் தான் வீடியோ போடுறேன். ஆனால் ஒரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வருது பார்த்திங்களா அந்த ரிசல்ட்டு ஆறு மணிக்கு வரதை வச்சு அட்லீஸ்ட்டு எட்டு மணிக்காவது எந்த மாதிரி எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கலாம். சரி, இப்போ சி போர்டுக்கு நம்ம வழக்கம் போல் பார்க்குற நம்பர் தான். ஒரு சில டைம் மட்டும் செட் ஆகாது. கரெக்டாக மார்க் பண்ணுறோம் பாருங்கள், கரெக்டாகவே கொண்டு வந்துருக்குறோம். சி போர்டு ஜீரோன்னு எழுதிட்டோம். மேலே இருக்கிற எட்டு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு வரணும், அல்லது பவர் வச்சா மூணு, ரெண்டே நம்பரு. இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டு தான் ஆடுவோம். ஜீரோவுக்கு ஜீரோ ஸ்ட்ரெயிட் நம்பர் வச்சுட்டா மேலே இருக்கிற எட்டுக்கு பவர் தான் மேக்ஸிமம் வைப்பான், பவர் வச்சுட்டான். ஓகேங்களா? ஸோ பவர் வச்சு கொண்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது ஒன்றாம் நம்பர் எடுத்து அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இப்போ இடையில உள்ள ஜீரோவுக்கு வந்து ஆப்போசிட் பவர் தான் வரணும். கரெக்டாக அஞ்சு கொண்டு வந்திருப்போம். இப்போ சேம் அதே தான். இப்போ இதுக்கு மூணுக்கு எட்டு வைக்கக்குள்ள இந்த அஞ்சுக்கு ஸ்ட்ரெயிட் நம்பரு சி போர்டு தான் அஞ்சு வந்திருக்கணும். ஆனால் போர்டு மாற்றி வச்சுக்கிட்டான். பி போர்டில் வந்து நம்ம ஒரு சப்போர்ட்டுக்கு நம்ம வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஆல் போர்டு. ஆனால் அஞ்சாம் நம்பரு வரணும் ஸ்ட்ரெயிட்டாக. இப்போ அதே கான்செப்ட் தான். மூணுக்கு எட்டு வைக்கக்குள்ள ஒன்றுக்கு ஒன்று டேரெக்டாக ஸ்ட்ரெயிட் நம்பர் வந்துடணும். அதனால தான் இந்த ஒன்றாம் நம்பர் வந்தது ஒரு காரணம். ஸோ இப்போ இதே பேட்டர்னில் மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். மந்த்லி சார்ட்டில் மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ எட்டாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கும் நடுவில் வந்து ஒன்றாம் நம்பரு இப்போ சி போர்டுக்கு ஒன்று மறுபடியும் வரணும். ஒன்றோ ஆறோ சி போர்டுக்கு வரணும். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும். பவர் வச்சா ஆறு ஆறு ஒரு சில டைம் பவர் வைப்பான். ஆனால் ஸ்ட்ரெயிட் நம்பர் தான் மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பரு சி போர்டுக்கு வரணும். அப்படி ஒன்றாம் நம்பர் வந்துச்சுன்னா ஸோ உங்கள் பிசி வந்து எழுபத்தி ஆறுக்கு எழுபத்தி ஒன்று. அப்போ எழுபத்தாறுக்கு எழுபத்தொன்று வச்சா நேற்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுபத்தொன்று அப்படி நிறுத்தியிருக்கணும். எழுபத்தொன்னோ எழுபத்தாறோ வந்திருக்கணும். வராதனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏபி எழுபத்தாறு, ஏபி எழுபத்தி ஒன்று. ஸோ இப்போ மறுபடியும் ஏபிலேருந்து ஏபியில் வந்திருக்குன்னா நம்மளுக்கு அடுத்தது வர வேண்டிய நம்பரு பிசிக்கு ஆப்போசிட்டில் பிசிக்கு எழுபத்தி ஒன்றோ எழுபத்தாறோ ஒரு சான்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே பாருங்கள், முப்பத்தெட்டை நம்பரை திருப்பி வச்ச மாதிரி கணக்கு வருது, ஃபுல் பவர் வச்ச மாதிரி வருது. ஸோ அந்த நம்பரை ஃபுல் பவரில் இறக்கினால் அதுக்கு கீழே வர நம்பரை பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிறுத்தணும். அப்படி எழுபத்தொன்று வந்திருக்கணும், வராதனால இன்றைக்கி வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் ஒரு அஞ்சாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போ முப்பத்தெட்டு எண்பத்தி மூணுன்னு திருப்பிட்டா இந்த நம்பர் ஐம்பத்தி எட்டுலேருந்து ஏதோ ஒரு நம்பர் அஞ்சு வந்தால் எட்டு வரணும், எட்டு வந்தால் அஞ்சு வரணும். இப்போ சி போர்டு எட்டு வந்துருச்சு. அப்போ பி போர்டுக்கு அஞ்சு வரணும். ஓகேங்களா? அப்போ பி போர்டுக்கு அஞ்சு வருதுனால் இங்கே ஏபி எழுபத்தொன்று எடுத்து இங்கே பிசியில் எழுபத்தொன்று கொண்டு வரக்குள்ள இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏபி எழுபத்தாறு இருக்குது. இப்போ இந்த ஐநூற்றி எழுபத்தாறை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, ஒரு சான்ஸு. அப்போ ஒன்றோ ஆறோ வந்தால் அது டபுள்ஸாகவும் இருக்கலாம். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டுக்கு வருவோம். வீக்லி சார்ட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மூணாம் நம்பரை நிறுத்தியிருக்கிறோம். பி போர்டில் மூணாம் நம்பர் நிறுத்தின மணி கணக்கு வருதுன்னா மேலே இருக்கிற நம்பர் ஆப்போசிட்டாக பவரில் வரணும். அப்போ அஞ்சாம் நம்பரு பி போர்டுக்கு ஸ்ட்ராங்காகவே அஞ்சாம் நம்பர் வரணும். இப்போ பி போர்டு அஞ்சாம் நம்பர் வருதுனால் இங்கே சி போர்டில் வந்து ஆறு நிறுத்தியிருப்பான். நாலு கணக்கில் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு வைக்கக்குள்ள ஆறுக்கு பவர்னு வைக்கணும், அல்லது ஆறு ரிப்பீட் ஆகணும். அப்போ ஆறு ரிப்பீட் ஆகுதுனால் இங்கே சி போர்டில் இருக்கிற எட்டாம் நம்பர் எடுத்து ஏ போர்டு கொண்டு வரக்குள்ள மேலே இருக்கிற பத்து பிசிக்கு வரணும். ஆனால் ஏபியில் வச்சா பதினஞ்சுன்னு வைக்கணும். அப்போ பதினஞ்சுன்னு வைக்கக்குள்ள இந்த நூற்றி ஒன்றுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை பவரை வச்சு நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றும் வரலாம், அல்லது ஐநூற்றி அறுபத்தி ஒன்றும் வரலாம். ஏன்னா இந்த கிராஸ்லேயும் ஐநூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு இருக்குது. ஸோ சி போர்டுக்கு ஒன்றுன்னு வந்துச்சுன்னா மறுபடியும் இதையே பவர் வச்சோ அல்லது ஸ்ட்ரைட்டாகவோ கொண்டு வரலாம். அப்போ சி போர்டுக்கு எட்டு மறுபடியும் வர மாதிரியும் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த நாள் பவர் வைக்கக்குள்ள ஸோ இந்த எட்டு அடுத்த நாள் வரணும். அப்போ ஆறுக்கு ஆறு நிறுத்தக்குள்ளே எட்டுக்கு எட்டு சிம்பிளாகவே நிறுத்திடுவோம். ஆறுக்கு ஆறுங்குள்ளே எட்டுக்கு எட்டு வைக்கக்குள்ளே ஒரு ஐம்பத்தி எட்டு பிசிக்கு வரத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் பார்த்திங்கன்னா இந்த சி போர்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இதை பவர் வச்சு எடுக்கணும். இந்த கிராஸ் நம்பரும் இன்றைக்கி சி போர்டு ஒன்றோ ஆறோ வந்துச்சுன்னா இதை பேஸ் பண்ணி எடுக்கணும். அப்படி எட்டு வந்துச்சுன்னா சிம்பிளாக அந்த பி போர்டு மூணுக்கு மேலே இருக்கிற ஜீரோ பி போர்டுக்கு வரணும். ஆனால் பவர் வச்சா அஞ்சு. அப்போ பிசி வந்து ஐம்பத்தெட்டு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏபிபிசிக்கும் தனித்தனியாக நம்பர் கொடுத்துருக்குறேன். ஏபியில் வந்து பதினஞ்சு பத்து பவர் வச்சா அறுபத்தஞ்சி, அறுபதும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அந்த மூணு நம்பருக்குள்ளே ஏதோ ஒன்று ஏபிக்கு வர மாதிரி இருக்குது. பிசிக்கு வந்து எழுவத்தொன்று ஐம்பத்தொன்று ஐம்பத்தெட்டு பதினஞ்சு ஐம்பத்தாறு வந்து பார்த்திங்கன்னா நான் த்ரீ டிஜிட்டில் வச்சு கொடுத்துருக்குறேன். ஐநூற்றி எழுவத்தொன்று அறுநூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த மாதிரி இறங்கலாம். பி போர்டுக்கு அஞ்சு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அஞ்சாம் நம்பர் வந்து ஆல் போர்டை ட்ரை பண்ணுறது நல்லது. ஆனால் பி போர்டில் தான் வரணும். போர்டை மாற்றி வச்சா போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டாக ட்ரை பண்ணுறீங்க, பண்ணி பாருங்கள். சி போர்டுக்கு ஒன்று ஆறு வரணும். அதை மீறினா எட்டு வரலாம். ஆனால் ஒன்று ஆறு சி போர்டுக்கு வரணும். அப்போ பிசி ஐம்பத்தொன்று எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம ஆறு மணிக்கு பார்க்கக்குள்ள ஒரு ஃபாலோவிங் நம்பர் ஒன்று பார்த்துருவோம். ஃபாலோவிங் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நம்பர் கரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்போம். அது எப்படின்னு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஃபாலோவிங் நம்பர் பார்த்துட்டு இன்றைக்கான கணிப்பு என்னென்னா ஆறு மணிக்கு பார்த்துருவோம். ஒரு இந்த ரிசல்ட் வரட்டும், ஸோ பார்ப்போம். இது என்ன ஒன்றுனா மூணு ரிசல்ட் வரதுனால அது டைமிங் மாற்றியும் கொண்டு வந்துடுறான்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் மிஸ் ஆகிடுது ஒரு சில டைமு. ஸோ அந்த ஃபாலோவிங் நம்பர் என்ன வரும், எந்த மாதிரி வந்துச்சுன்னா வரும்னு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.